எல்லாமே நீங்க வேஸ்ட் பண்ணதுதான். இந்த மாதிரி பிளாஸ்டிக் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க.
இது வரைக்கும் விவசாய நிலங்களை வந்து உரங்களை கொட்டி மலடாக்கிட்டோம். மலையும் மலை சார்ந்த காடுகளை வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கொட்டி மலடாக்க போறோம். அது இல்லாம பாத்துக்கிறது நம்மளோட கடமை. இனிமேல் யாரும் வந்து இந்த பிளாஸ்டிக் மலை கொண்டு வரதையே தவிர்த்துருங்க.
நாங்க இருகரம் கூப்பி உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம் ஐயா.
நம்ம பண்ற ஒவ்வொரு சின்ன தப்புமே எத்தனையோ உயிரினங்களுக்கு பாதிப்பா போய் முடியுதுன்னு இங்க நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. இந்த வருஷம் 2025ல வெள்ளியங்கிரி மலையில நம்மளால போடப்பட்ட பிளாஸ்டிக் கழிவுகளால ஒரு யானை இறந்தே போச்சுங்க. வனவிலங்குகளால நமக்கு ஆபத்துன்னு சொல்றதை விட நம்மளால அதுகளுக்கு ஆபத்துன்னு தான் சொல்லணும். நீங்க கஷ்டப்பட்டு சாமியை பார்த்து புண்ணியம் தேடிட்டு வந்து நம்ம பண்ற சின்ன செயல்னால எல்லாமே பாவமா மாறி நிக்குதுங்க. இனிமேலாவது இந்த நாட்டையும் வீட்டையும் போல இந்த காட்டையும் சுத்தமா வச்சுக்க உதவுங்க, உதவுங்க, உதவுங்க. எப்பயும் போல இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல விரும்பல. இனி வரும் காலங்கள்லயாச்சும் இது போல விஷயங்கள் நடக்காம பாத்துக்கிறது நம்ம வேலை. இந்த வருஷம் உழவார பணியில ஈடுபட்ட எல்லா மக்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த